யாரை கெட் அவுட்? இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் சொல்றாரு கெட் அவுட். அது என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல? அவர் என்ன புரியாத பேசிட்டாரு? மும்மொழி கொள்கைன்னு தான் பேசுறாரு.
அவங்க புரியாம பேசுனாங்க சொல்ல, ஏன் வெளிப்படையா சொல்றதுல தயக்கம் என்னன்னு தான் கேக்குறாங்க.
வெளிப்படையா சொல்றதுல என்ன தயக்கம்? தான் மும்மொழின்னு சொல்றாரு. மும்மொழின்னா வேற எந்த மொழியை குறிக்குது? ஹிந்தியை தான் குறிக்குது. அவர் அந்த பாசிசம் பாயாசம்னு சொல்லிட்டு சொல்றாரு. பாசிசம் அப்படிங்கிறது மத்திய அரசையும், நம்ம பாயாசம் இவர்கள் அப்படின்னு இப்ப இருக்கக்கூடிய மாநில அரசையும் அவரு சொல்றது வந்துட்டு நம்ம வந்து முன்னாடியே மக்களுக்கு அவர் சொல்லிட்டாரு. நான் வந்து யாருக்கு எதிராக அந்த கட்சியை வந்துட்டு நான் இப்ப ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் நான் வந்து கட்சி தொடங்குறேன்னு சொல்லிட்டாரு. இப்ப ரசிகர்கள்ங்கிறது வேற. ரசிகர்கள் வந்து அரசியல்வாதியா மாறலாம். ஆனா அரசியல்வாதி வந்து ரசிகர்களா மாறணும்னு அவசியமே கிடையாது. அது மக்களுக்கு தான் நாங்க ரசிகர்கள். நாங்க மக்களுக்கு பணி செய்ய வந்தோம். இப்ப பிறப்பு ரீதியா உடனே அவர் வந்துட்டு சிஎம் ஆயிடுவாரா? அப்ப அவர் மன்னர் ஆட்சியா இது அப்படின்னு கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது? அவர் மக்கள்கிட்ட போயிட்டு நின்னு மக்கள் ஓட்டு போட்டு அவர் ஜெயிச்சாதானே அந்த சீட்ல உட்கார போறாரு. இவருக்கு அப்படி கிடையாது. மன்னர் ஆட்சி மாதிரி அவங்க அப்பா உடனே கை காட்டினவங்க எல்லாம் ஏன் அவங்கள்ட்ட எத்தனை சீனியர் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க.
வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடந்து முடிஞ்சிருக்கு. நீங்க அன்னைக்கு அந்த ஈவெண்ட்டுக்கும் போயிருந்தீங்கன்னு கேள்விப்பட்டோம். சோ அங்க விஜயனுடைய ஸ்பீச் எப்படி இருந்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்லாம் பேசியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த ஸ்பீச் எப்படி இருந்தது அன்னைக்கு?
ஆ ரொம்ப நல்லா இருந்துச்சு அவரோட ஸ்பீச்சு. அவர் வந்துட்டு ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எல்லாத்தையுமே சொல்லிட்டார். ஏன்னா ரொம்ப நேரம் எடுத்துக்கல. ஆனா அந்த கொஞ்ச நேரம் எடுத்தாலும் அது பின் பாயிண்டா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு அவர் எப்படி அரசியல் வந்து என்ட்ரி ஆகுறாரு, அதாவது இந்த இந்திய நாடு வந்து ஒரு சமதர்ம கொள்கை, அப்புறம் சமய சார்பற்ற ஒரு நாடு, ஒரு மக்களாட்சி உள்ள ஒரு குடியரசு. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவங்க வந்து ஒரு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்கள்கிட்ட இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சிட்டு இன்னைக்கு வந்துட்டு அவங்க ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு மக்கள் விரும்பிய மாதிரி, அதாவது மக்களுக்கு விருப்பமான ஒரு இன்னைக்கு அரசியல்வாதியாக அவர் இன்றைக்கு என்ட்ரி ஆயிருக்காரு. அதை வந்துட்டு அவங்க வந்துட்டு எப்படியெல்லாம் வந்துட்டு இவரை க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு சொன்னா, அவரோட ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல ஒரு வயிற்றுக்கு சோறு, ஒரு வாழ்வதற்கு ஒரு வீடு, ஒரு வருமானத்துக்கு ஒரு வேலை, இதுதான் என்னுடைய பாலிசி, இல்லை என்னுடைய நான் ஆட்சிக்கு வந்தா நான் கொடுப்பேன் மக்களுக்கு அப்படின்னு சொல்றது மக்களுக்கு பிடிச்சிருக்குது. மக்களுக்கு விருப்பமான நான் ஆட்சிக்கு வரு வந்துருவணும்னு பயத்துல அவங்க என்ன வந்துட்டு க்ளோஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதே மாதிரி இன்னைக்கு கட்டமைக்கிறாங்க. ஆஹ் வந்து நம்முடைய தமிழ்நாடு வெற்றி கழகத்துல ஆணிவேருங்கிறது வந்துட்டு அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த மா மாவட்ட செயலாளர்கள், மற்ற மாநிலத்துல போடக்கூடிய அந்த போ இந்த இருக்கக்கூடிய தவெக பணியாளர்கள், இல்லை அந்த போஸ்டிங்கில் வரக்கூடிய இப்போ ஆதவ் அர்ஜுன் சார், இந்த மாதிரி IT wing, இந்த மாதிரி பெரிய வந்துட்டு போஸ்டில் கூட அவங்க வந்துட்டு மாற்றுக் கட்சியிலேருந்து வரும்போது அவங்கள போடுற அந்த கட்டமைக்கிற பணி நடந்து கொண்டிருக்குது.
நீங்க தான் வந்து தாவேக்கனுடைய ஆணிவேர். ஆனா ஆளுங்கட்சி வந்துட்டு ஒரு குறை சொல்றாங்க. இன்றைக்கு வந்து எளியவர்களும் சாதாரண மனுஷர்களும் அதே மாதிரி இளைஞர்களும் இங்க வந்துட்டு தாவேக்கால இருக்காங்க. அதனால நாங்கள்லாம் வந்து பெரிய முதிர்ந்தவர்களும் இல்லை வந்துட்டு ம் ரொம்ப ஸ்ட்ராங்கான நாங்க வந்து தொண்டர்களை கொண்டிருக்கிறோம். அதனால வந்து ஒரு சாதாரண மக்களை கொண்டதுதான் உங்க கட்சிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நம்மளை பார்த்து ஏளனமா சொல்றாங்க. ஆனாலும் சாதாரண தொண்டர்களை இளைஞர்களை கொண்டதுதான் வந்துட்டு வந்து நம்முடைய எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும் அண்ணா அவர்களும் கட்சி தொடங்கும் போது இருந்தாங்க. அவங்க வந்துட்டு ஆட்சியை பிடிக்கலையா? அவங்க ஆட்சியாளராக மாறலையா? அதனால இன்னைக்கு எளிமையானவர்களுக்கு உரிய கட்சி தான் இந்த தா தமிழக வெற்றி கழகம். எளியவர்களுக்கான கட்சி தானே. அதனால எளியவர்கள் இருக்கிறதுல வந்துட்டு ஆஹ் இதுல என்ன வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு உம் ஏன்னா
இல்ல, யாரை எதிர்க்கிறேன் அப்படிங்கறத எந்த இடத்துலயுமே பேரே சொல்லலையே. ஆளும் அரசுன்னா மத்தியில ஆள்றாங்க.
இல்ல இல்ல அதாவது
யாரை எதிர்க்கிற? மோடி அவர்கள் எதிர்க்கிறோமா, ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கமா?
இல்ல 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 அவரு விஜய் தலைவர் சொல்லும் பொழுது கொள்கை ரீதியா நான் வந்துட்டு மத்திய அரசை எதிர்க்கிறேன், ஆஹ் ஆட்சியாளர் ஆஹ் ஆட்சி கொடுப்பது சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து டிஎம்கே எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு அவர் முந்தைய மாநாட்டிலேயே சொல்லிட்டாரு.
நீங்க பேரே சொல்லலைன்றாங்க.
எனக்கு வந்துட்டு எதிர்ப்பான தமிழ்நாட்டுல உள்ள ஆட்சியாளர்கள் எனக்கு எதிரானவர்கள், அதே மாதிரி கொள்கை ரீதியா எதிரானது வந்துட்டு மத்திய அரசு எனக்கு அப்படிங்கறத அவர் சொல்லிட்டு தான் அவர் அந்த பாசிசம் பாயாசம்னு சொல்லிட்டு சொல்றாரு. பாசிசம் அப்படிங்கிறது மத்திய அரசையும் நம்ம பாயாசம் இவர்கள் அப்படின்னு இப்ப இருக்கக்கூடிய மாநில அரசையும் அவரு சொல்றது வந்துட்டு நம்ம வந்து முன்னாடியே மக்களுக்கு அவர் சொல்லிட்டாரு. நான் வந்து யாருக்கு எதிராக அந்த கட்சியை வந்துட்டு நான் இப்ப ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் நான் வந்து கட்சி தொடங்குறேன்னு சொல்லிட்டாரு. அதனால அவர் சொல்லிட்டாரு, ஆல்ரெடி சொல்லிட்டாரு, அதை தான் திரும்ப சொன்னாரு. அதே மாதிரி வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு அரசியல்ல வந்துட்டு இருக்கக்கூடியவர்கள் வந்து முன்னாடி வந்து ஒரு பண்ணையத்தார் தான் வந்துட்டு வருவாங்க. இன்னைக்கு ஆட்சி பண்றதுக்கு பண்ணையத்தார்கள் தான் அரசியலுக்கு வருவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வந்த பிறகு இவர்கள் எல்லாம் பண்ணையாத்தாரா மாறி போயிட்டாங்க. அப்போ இவங்க வந்துட்டு இல்ல முக்கிய இல்ல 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 முக்கியமான பிரச்சனை அவர் என்ன சொன்னார்னா, இன்னைக்கு பண்ணையத்த ப பண்ணை பண்ணது பண்ணையத்தாரா இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பொய்யான வாக்குறுதி கொடுத்து இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் நலன்ல வந்துட்டு எந்த அக்கறையுமே கிடையாது.
இல்ல, இது எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான பிரச்சனைகள் மும்மொழி கொள்கையை தவிர்த்து வேற எதுவுமே பேசல. அதுலயுமே
பணம் பணம் பணம்னு பணம் சம்பாதிக்கிறதுலே இவர்கள் குறியா இருக்கிறாங்க. இந்த ஆட்சியை வந்துட்டு அகற்றி போடுவேன் மக்களோட துணை கொண்டு ஜனநாயக முறைப்படி இன்றைக்கு வரக்கூடிய பொது தேர்தலில் வந்துட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய பொது பொது தேர்தலில் இந்த ஆட்சிகளை நம்ம எல்லாம் சேர்ந்து அகற்றணும். அப்பதான் வந்துட்டு தமிழக மக்களுக்கு ஒரு ஜனநாயக வந்து ரீதியா ஒரு நல்லாட்சி வந்துட்டு நான் நான் கொடுக்க முடியும். என்னோட சேர்ந்து நீங்க இந்த பண்ணையத்தார் ஆட்சியும் இந்த பணம் என்று அலையக்கூடிய இந்த ஊழல் ஆட்சியையும் அகற்றணும் அப்படின்னு சொல்றாரு.
இதெல்லாம் அவங்க வைக்கக்கூடிய விமர்சனமும்.
அதே மாதிரி இப்ப நீங்க சொன்ன மாதிரி அப்ப மும்மொழி கொள்கையை பத்தி அவர் பேசும்பொழுது இந்த கூட்டாட்சி தத்துவத்துல இப்போ வந்து மாநில அரசனோட உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். மாநில அரசுக்கு வந்துட்டு உரிமை இருக்கிறது. மத்திய அரசு வந்துட்டு மாநில அரசனுடைய உரிமைகளை வந்துட்டு பாதுகாக்க வேண்டும். இது கூட்டாட்சி தத்துவம் கொண்ட பல மாநிலங்களை உள்ளடக்கிய ஒரு அரசு தான் மத்திய அரசு. அதனால இவங்க வந்து சின்
இல்ல, ஹிந்தின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தலன்றதுதான் முக்கியமான விமர்சனமா வைக்கிறாங்க.
மும்மொழி அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப என்ன சொல்றாங்க, நீ இப்ப மாநில அரச நீங்க வந்து ஹிந்திங்கிற ஒரு பாடத்தை வந்துட்டு நீங்க வந்துட்டு இப்ப நீங்க வந்துட்டு உங்களோட பள்ளிகள்ல வந்துட்டு அதுவும் அரசு பள்ளிகள்ல நீங்க வைத்தால்தான் நாங்க வந்துட்டு உங்களுக்கு சேர வேண்டிய அந்த பணத்தை கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. இவங்க இல்ல, இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணி அதுக்காக எத்தனையோ உயிர் தியாகம் பண்ணியிருக்கிறோம். மொழிங்கிறது வந்துட்டு எந்த மொழி வேணாலும் பேசலாம் விருப்பப்பட்டா, அதே மாதிரி எந்த மொழி வேணாலும் படிக்கலாம் விருப்பப்பட்டா. ஆனா ஒரு மொழி மொழியை கொண்டாந்து ஒரு திணிக்கும் பொழுது அது ஒரு மாநில அரசனுடைய உரிமையை வந்துட்டு உரிமைக்கு எதிரானது. எங்க மாநிலத்துக்கு வேண்டாம், ஆல்ரெடி இங்கிலீஷ் இருக்கு, ஆல்ரெடி வந்துட்டு தமிழ் இருக்கு, எங்களோட தாய்மொழி.
இருக்குன்றதுக்கு இவங்க எல்லாரும் தீவிரமா போராட்டங்களா நடத்துறாங்க.
ஆமா,
தமிழக வெற்றி கழகம் தரப்புல களத்துல எங்கேயுமே போராட்டமும் நடத்தல. விஜய் அவர்கள் மேடையில பேசும்போது ஹிந்தி அப்படின்ற வார்த்தையே பயன்படுத்தலன்றதான விமர்சனமா இருக்கு.
ஹிந்தி அப்படின்னு யாருக்குமே புரியவே இல்லையா? மும்மொழி கொள்கைன்னா என்ன? இப்ப வந்துட்டு இப்ப இல்ல மத்திய அரசும் இல்ல மாநில அரசும் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் பண்ணி ஆல்ரெடி பண்ணி நிறைய பேர் உயிர் நீத்திருக்காங்க.
சொல்றதுல என்ன இருக்கு?
இதுதான் மும்மொழி கொள்கை. இதுதான் திரும்ப திரும்ப வந்துட்டு இப்ப சொல்லிட்டே இருக்காங்களே. மும்மொழி கொள்கைனாலே வேற எந்த மொழியை பத்தி அவர் சொல்றாரு? வேற என்ன உருது அவர் சொல்றாரு? கிடையாது. மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்புன்னு தானே அவங்க சொல்றாங்க.
அப்ப எல்லாத்தையும் இப்படி பேசுவீங்க, அங்க இளைஞர்களோ இல்ல மக்களோ இதுல இதுதான் அவர் சொல்றாருன்னு எடுத்துக்கணுமா?
இதுல வந்துட்டு இதுல வந்துட்டு என்ன புரியல உங்களுக்கு? எல்லாருமே வந்துட்டு புரிந்தவர்கள் தானே. மும்மொழினாலே அடுத்த ஒரு ஹிந்தி மொழி இது எப்ப இருந்து நடந்துகிட்டு இருக்குது? நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில வந்துட்டு படிக்கிறதுக்கு முன்னாடியே ராஜேந்திரன் ஒருத்தர் சுட்டு கொல்லப்பட்டார், ஹிந்தி போராட்டம் நடந்து. இதுதான் காலாகாலத்துக்கு நடந்துகிட்டே இருக்குது. அது என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல? அவர் என்ன புரியாத பேசிட்டாரு? மும்மொழி கொள்கைன்னு தான் பேசுறாரு.
அவங்க புரியாம பேசுனாங்க சொல்ல, ஏன் வெளிப்படையா சொல்றதுல தயக்கம் என்னன்னு தான் கேக்குறாங்க.
வெளிப்படையா சொல்றதுல என்ன தயக்கம்? தான் மும்மொழின்னு சொல்றாரு. மும்மொழினா வேற எந்த மொழியை குறிக்குது? ஹிந்தி தான் குறிக்குது. நம்ம நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பிரதான வந்துட்டு ஒரு ஸ்டேட்ஸ்ல பேசக்கூடிய மொழி ஹிந்தி மொழி. அதை உங்க ஸ்டேட்ல உங்க பள்ளிக்கூடங்கள்ல வைத்தா
இல்ல, மும்மொழியில ஹிந்தி தான் படிக்கணும்னு இன்னும் மத்திய அரசு சொல்லல. ஹிந்தி வரும் அப்படின்றதுதான் இவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. அதனால வேண்டாம்னு எதிர்க்கிறாங்க. இதுல இவரு மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்றாரு.
வேற எந்த மொழி சொல்றாங்க? வேற எந்த மொழி சொல்றாங்க மத்திய அரசு?
இல்ல, மத்திய அரசு படி மும்மொழி கொள்கையில ஏதாவது ஒரு இந்திய மொழின்னு தான் சொல்றாங்க.
வேற எந்த மொழி?
ஹிந்தி தான் படிக்கணும்னு சொல்லல.
இந்திய மொழி. ஆஹ் அப்ப அதனாலதான் இவர் மும்மொழின்னு சொல்றாரு. அந்த இந்தி மொழியோ வேற எந்த மொழினாலும் வேணாம், எங்களுக்கு ஆல்ரெடி தமிழ் இருக்கு, ஆல்ரெடி இங்கிலீஷ் இருக்கு, எங்களுக்கு போதும். உலக உலகத்துல போயிட்டு நாங்க பேசுறதுக்கு இல்ல எங்களோட கரஸ்பாண்டன்ஸ்க்கு வந்துட்டு எங்களுக்கு இங்கிலீஷ் போதும், எங்களோட தாய்மொழி தமிழ் போதும். விருப்பப்பட்டா எந்த பாடம் வேணாலும் படிச்சுக்கலாம். இப்ப இப்ப யாரையும் விருப்பத்துக்கு மாறா வந்துட்டு ஒரு தனி மனுஷனோட உரிமை வந்துட்டு இருக்குது. அவங்க எந்த மொழி வேணாலும் பேசலாம். ஏன்னா இது பன்மொழியை கொண்ட வந்துட்டு ஒரு சமுதாயம், ஒரு இந்தியா. இதுல வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு, இப்ப ஆந்திரால ஒரு மொழி பேசுறாங்க, தெலுங்கு பேசுறாங்க, கர்நாடகால கன்னடம் பேசுறாங்க, மலையாளம் பேசுறாங்க.
இல்ல, அதான் என்ன சொல்றாங்க, அவர் வந்து எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்க மாதிரி விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு.
விளையாண்டுட்டு இருக்காங்க.
அதை இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்தி போராட்டத்திற்காக அவ்வளவு மொழி போர் தியாகிகள் உயிரிழந்திருக்கிறாங்க, அதெல்லாம் கொச்சைப்படுத்துற மாதிரி சிறுமைப்படுத்துற மாதிரி எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்க விளையாட்டா இது அப்படின்னு கேக்குறாங்க.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. ம். இல்ல இல்ல மறுபடியும் ஒரு போராட்டம் வச்சுட்டு சண்டை போட முடியாதே. ஆல்ரெடி ஏற்கனவே போராடி தான் வந்துட்டு இங்க வந்துட்டு அப்ப நேரு காலத்திலேயே வந்துட்டு நீங்க உங்களோட லாங்குவேஜ் வந்துட்டு அந்த மும்மொழி எல்லாம் வேண்டாம், உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் போதும் இல்ல தமிழ் போதும், நாங்க வலியுறுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு தான் அப்பயே வந்துட்டு நேரு காலத்திலேயே வந்துட்டு இந்த மும்மொழியை எதிர்த்து போராடும் போது வேண்டாம், நீங்க என்ன உங்க விருப்பமான மொழியோ நீங்க படிங்கன்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்கும் போது ஏன் இதை ஒண்ணு புதுசா மும்மொழின்னு இப்ப மறுபடியும் கொண்டாந்து திணிச்சிட்டு, அதுவும் மத்திய அரசு வந்துட்டு நான் கல்விக் கொள்கைக்காக பணமே தரவே மாட்டேன், ஆஹ் நீங்க வந்து இந்த மொழியை கட்டாயப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா அப்படி கட்டாயப்படுத்த கூடாதுன்னு தானே ஆல்ரெடி நிறைய போராட்டம் உயிர் தியாகம் எல்லாம் தமிழ்நாடுல நடந்திருக்குது. அதுதானே
அததான் அதை கொச்சைப்படுத்துற மாதிரி விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க.
விளையாண்டுட்டு இருக்கேன்னு சொன்னா எதுக்கு நீங்க ஆல்ரெடி வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு ஏற்கனவே முன்னாடி இந்த மாதிரி வந்துட்டு ஆட்சியாளர்கள் எங்களுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஆர்டர்ஸ் இருக்கு. அதை வந்துட்டு நம்ம த்ரூ சட்டம் கோர்ட்டு ரீதியா கூட உச்ச நீதிமன்றத்துல வந்துட்டு ஒரு அடிப்படை உரிமைக்கு எதிரானது, ஒரு ஒரு மாநிலத்தினுடைய உரிமைக்கு எதிரானதுன்னா நம்ம உச்ச நீதிமன்றத்தை கூட அணுகி நம்ம பணத்தை கேட்கலாமே, உரிமையை கேட்கலாமே. கொடுப்பது அவர்களோட கடமை, வாங்குவது இவரோட உரிமைன்னு சொல்லும் போது அதுலயே அடங்கிடுது எல்லாமே. வேற என்ன விலைக்கு சொல்வாரா?
இல்ல அதே மாதிரி இப்ப இது ஒரு பிரச்சனைனாலுமே அங்க வந்து கெட் அவுட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஹேஷ்டாக் கெட் அவுட்னு எல்லாரும் கையெழுத்து எல்லாம் போட்டாங்க. யாரை கெட் அவுட்னு சொல்றாரு அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க.
யார கெட் அவுட்? இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் சொல்றாரு கெட் அவுட் சொல்லிட்டு.
இல்ல prashant kishore கூட அதுல கையெழுத்து போடலையே.
prashant kishore போடலன்னு சொன்னா அவருக்கும் டிஎம்கேவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் வேற மாநிலத்தை சேர்ந்தவர், அதனால நான் போடலன்னு சொன்னாரு.
அவர் தானே விஜயை வெற்றி பெற வைத்தே தீர்வேன் அப்படின்னு எல்லாம் பேசுறாரு.
விஜய் வெற்றி பெற வைத்து தீர்வன்னு சொல்லிட்டு அவர் ஆலோசகரை தான் வர்றாரு தவிர அவரு போய் வந்துட்டு நான் கெட் அவுட் எழுதணும்னு அவருக்கு அவசியமே இல்லையே.
சரி, அப்ப அதை சொல்றதுல என்ன கெட் அவுட் மோடி இல்ல get out Stalin get out டிஎம்கேன்னு போடுறதுல என்ன, வெறுமனே கெட் அவுட்னு போட்டா என்னன்னு புரிஞ்சுக்கிறது?
வேற அவர் தான் சொல்றாரு, நான் கொள்கை ரீதியா மத்திய அரசு எதிர்க்கிறேன், ஆட்சி ரீதியா நான் மாநில
மத்திய அரசு மாநில அரசுன்னு கூட அதுல போடலையேன்னு தான் கேக்குறாங்க. வெறுமனே கெட் அவுட்னு இருக்கு.
பரவாயில்ல. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஏன் அதை ஸ்பெசிபிக்கா அவர் யாரை எதிர்த்து போராடுறாருங்கிறதே உங்களுக்கு டவுட் இருந்ததா? யாரை வந்து அதுதான் திரும்ப திரும்ப சொல்றாரு, நான் பாசிசம் நான் பாயாசங்கும் போது அது ஏன் அவங்க அவங்க வந்துட்டு பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமான்னு அவர் ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல அவ்வளவு தெளிவா பேசியிருக்கிறாரு. அதை தான் திரும்ப திரும்ப வந்துட்டு டிஎம்கே கெட் அவுட்
அதையுமே சொல்றாங்க. பாசிசம்ன்றது எவ்வளவு தீவிரமான இங்க இதா இருக்கு, அதோட தீவிரத்தன்மையும் புரிந்து கொள்ளாமல் அதையும் சிறுமைப்படுத்துறாரு அப்படின்றதா சொல்றாங்க.
என்ன சிறுமைப்படுத்துறாரு அவரு? அவரு ஒண்ணுமே சிறுமைப்படுத்தலையே. சமய சார்பற்ற ஃபர்ஸ்ட் அவர் பேசும்போது என்ன சொன்னாரு? சமதர்ம கொள்கை உடைய சமய சார்பற்ற இந்த இந்திய மக்களாட்சி குடியரசுங்கிறத இதை தான் கொடுக்கணும், இதுலதான் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் ஃபர்ஸ்டே சொல்லிட்டாரு. அதனால வந்துட்டு இவங்க எல்லாமே ஜாதிங்கிறாங்க, மதங்கிறாங்க, இனங்கிறாங்க, மொழிங்கிறாங்க. அதனால இன்னைக்கு பாருங்க மணிப்பூர்ல பாருங்க, அந்த போட்டு அந்த கிறிஸ்டியன்ஸை போட்டு அடிச்சு அந்த சர்ச்சஸ் எல்லாம் கொளுத்துறாங்க. ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட சர்ச் இதை கொளுத்திட்டாங்க. அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு அந்த கோத்ரா ரயில் எரிப்புல ரெண்டாயிரம் மூவாயிரம் பேரை வந்துட்டு ரயில்ல கொண்டிருக்காங்க முஸ்லிம்ஸை.
அந்த பில்கிஸ் பானோட வழக்குல ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து கற்பழிச்சு இன்னைக்கு அந்த குழந்தைய கொன்னு இன்னைக்கு வந்து அக்யூஸ்ட வந்து ரிலீஸ் பண்றாங்க. அப்போ ஒரு பிரிவினரை பிரிவினரை மைனாரிட்டியை வந்துட்டு அவங்க வந்து சமய சார்பற்ற நாடுங்கிறது தான் நம்மளுடைய நாடு. அதுல சமயத்தை பார்த்து தானே பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணி இன்னைக்கு நீங்க மாட்டுக்கறி சாப்பிட்டா உடனே அடிச்சு கொல்லுவோன்னு சொல்லிட்டு அப்ப பண்ணிட்டு இருக்கும் பொழுது அப்ப எதுக்கு வந்துட்டு ஒரு மதத்தினரை வந்து ஒதுக்கி வச்சு பாக்குறாங்க? அப்படி இல்லையே இந்த இந்தியான்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. சமய சார்பற்ற ஒரு நாடு நம்ம நாடு, அந்த அந்த கொள்கையில நான் பிடிப்புள்ளவன், அதனாலதான் நான் மத்திய அரசு எதிர்க்கிறேன்னு சொல்றாரு அவரு.
அ அண்ணாமலை ஒரு கேள்வி வைக்கிறாரு. அ மும்மொழி கொள்கையை விஜய் எதிர்க்கிறாரு. ஆனா விஜயனுடைய பிள்ளைங்க மூன்று மொழி படிக்கிறாங்க. விஜய் நடத்தக்கூடிய ஒரு பள்ளியில மும்மொழி கொள்கை மூன்று மொழி இருக்கு. ஆனா விஜய் அவரை எதிர்க்கிறாரு. அது எப்படி சரியா இருக்கும்னு கேக்குறாரு.
அது அவர் என்ன சொன்னாரு, விருப்பப்பட்டவங்க படிக்கலாம், விருப்பமுள்ள பிள்ளைங்க வந்து படிக்கலாம், அவங்க பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைங்க ஹிந்தி வேற இப்ப மாநிலத்துக்கு போறதுக்கோ அந்த
அததான் விருப்பப்பட்டவங்க படிக்கணும் அப்படின்னா அது சிபிஎஸ்இ மாதிரி உயர்ந்த தரமிக்க பள்ளிகள்ல தான் கிடைக்குது. சாதாரண அரசு பள்ளி மாணவர்களும் படிச்சுட்டு போட்டுமே அப்படின்றதான் மத்திய அரசு வைக்கிறாங்க.
அவர் என்ன சொல்றாரு, விருப்பப்பட்டவங்க படிங்க, அதை கம்பல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாரு.
அதான் மேம், சிபிஎஸ்இ பள்ளியில விருப்ப விருப்பப்பட்டாங்க அப்படின்னா அதை படிக்கிறதுக்கு அவங்க அஃபோர்ட் பண்ண வேண்டியது இருக்கு. அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த அஃபோர்ட் பண்றதுக்கான போதிய பண வசதி இல்ல. அதனால இலவசமா அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறதா அந்த மும்மொழி கொள்கையோட இது. ஆனா விஜய் நடத்தக்கூடிய பள்ளியிலையும் விஜய்யுடைய பசங்களும் அவங்க கிட்ட அஃபோர்டபிலிட்டி இருக்கு, அவங்களுக்கு விருப்பமும் இருக்கு, படிக்கிறாங்க. ஆனா மித்தவங்க படிக்கிறதை ஏன் தடுக்கிறீங்கன்றதா அண்ணாமலை கேட்கிறாரு.
மித்தவங்க படிக்கிறத தடுக்கவே இல்லை. மும்மொழி கொள்கை வேணான்னு சொல்லிட்டு தான் நம்ம நாட்டுல இன்னைக்கே வந்துட்டு இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்துட்டு தமிழே ததிகணத்தம் படிக்கிறதுக்கு பசங்க இப்ப கஷ்டப்படுறாங்க. அது இந்திய கொண்டாந்து ஒண்ணு புகுத்தி அப்புறம் அது படிக்கிறதுக்கு அவங்க கஷ்டப்படுவாங்க. இப்ப ஹிந்தி படிச்சா தமிழ்நாட்டுல நீங்க வேலை கொடுக்குறீங்களா, இல்ல இந்தியால வேலை கொடுக்குறீங்களா? இன்னைக்கு பீகார்ல இருந்து எதுக்கு இங்க வந்து வேலை செய்யறாங்க? அவ்வளவு நார்த் இந்தியன்ஸும் இன்னைக்கு லேபர்ஸ் ஃபுல்லா வந்துட்டு அங்க இருந்து வந்துட்டு இங்க வந்து தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்க. இப்ப அப்போ வந்துட்டு ஏன் இந்திய வந்துட்டு இவங்க திணிக்கணும்? இப்ப நாங்க என்ன நார்த்துக்கு போய் வேலை பண்ண போறாங்க எங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு? ஏதாவது இப்ப மோடி சார் வந்துட்டு மத்திய அரசு ஆஹா நீங்க ஹிந்தி படிச்சா உடனே உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுக்குறேன்னு ஏதாவது சொல்ல சொல்லுங்க, நிச்சயமா வந்துட்டு ஏத்துக்கலாம். ஒண்ணு
அண்ணாமலை ப்ரூஃப் காட்டினாரு, விஜயோட ஸ்கூல்ல இது இருக்கு, ஆனா விஜய் இதை எதிர்க்கிறாரு.
விஜய் ஸ்கூல்ல இருக்கட்டும், இல்ல இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர் ஸ்கூல்ல இருக்கட்டும், எந்த ஸ்கூல்ல வேணாலும் வச்சிருக்கலாம். விருப்பப்பட்டவங்களை தானே படிக்க சொல்றாரு, விருப்பம் இல்லாதவங்க படிக்க வேண்டாமே.
அதே போல பிரசாந்த் கிஷோர் நேத்து பேசியிருந்தாரு. அஹ் விஜய் வந்து வெற்றி பெறவே தீரும், வெற்றி பெற்றா நான் தமிழ்ல பேசுவேன் அப்படின்ற மாதிரி. நம்ம இதற்கு முன்னாடி பார்த்த வரைக்குமே பிரசாந்த் கிஷோர் வேற எந்த கட்சியினுடைய மேடையிலுமே இப்படி பேசினது இல்ல. பிரசாந்த் கிஷோருடைய ஸ்பீச் எப்படி பாக்குறீங்க?
அவரு அழகா பேசினாரு. பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னா, நம்ம தமிழகம் வந்துட்டு இப்ப குஜராத் மாடல் சொல்றாங்க, அது மாதிரி தமிழகம் மாடல்னா வாரிசு அரசியல், ஊழல் ஆட்சி, இதுதான் வந்துட்டு மித்த மாநிலம் ஃபாலோ பண்ணணும், அதனால அது வேண்டாமே. அதனால நான் வந்துட்டு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துட்டு நான் சப்போர்ட் பண்றேன்னா இந்த மாதிரி ஒரு ஊழல் ஆட்சியை வந்துட்டு நம்ம எடுத்து போடணும், இந்த வாரிசு அரசியல் எடுத்து போடணும். அதுக்காக நான் விஜய் சாரோட சேர்ந்து நான் பணிபுரிவேன். நான் நிச்சயமா தமிழக வெற்றி கழகம் ஜெயிச்சிச்சின்னு சொன்னா நான் நிச்சயமா தமிழ்ல வந்து பேசுவேன். ஏன்னா இந்த தமிழக மக்கள் மேல எனக்கு அக்கறை உண்டு. அதனால இந்த வாரிசு அரசியல் வேண்டாம், இந்த ஊழல் அரசியல் வேண்டாம், அதை எடுத்து போடுறதுக்கு நான் வந்து ஆலோசகரா கட்டாயம் அவர் விஜய் சாரோட பயணிப்பேன்.
அப்படின்னு சொன்னாரு.
ஆனா பிரசாந்த் கிஷோரோட ஸ்பீச்சுக்கு அப்புறம் அமைச்சர் கே நேரு ஒண்ணு சொல்லியிருக்காரு. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் உள்ளூர்லயே விலை போகல. ஏன்னா அவர் பீகார்ல கட்சி ஆரம்பிச்சிருந்தாரு, அங்கேயே அவருக்கு வாக்கு வங்கி இல்ல. அவர் உள்ளூர்லயே விலை போகல, இங்க வந்து அவர் என்ன பண்ணிடுவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கேள்வி வைக்கிறார், விமர்சனத்தை வைக்கிறாரு. இது எப்படி பா?
அது அது அவருடைய வந்துட்டு ஒப்பீனியன். இப்ப அவரு அவர் நேரு சார் சொல்றாருன்னா அது அவரோட ஒப்பீனியன். அப்ப பிரசாந்த் கிஷோர் வந்துட்டு யாருமே ஆலோசகரா வச்சு இல்லையா? அவர் குஜராத்ல மோடி சாருக்கு வந்துட்டு ஆலோசகரா இருந்தாரு. அப்ப ஒவ்வொரு மாநிலத்துல அழைக்கும் போது அவர் ஆலோசகரா இருக்கதான் செய்யறாரு. அதனால விஜய் சாருக்கு பிடிச்சிருக்குது, அவர் ஆலோசனையில நிச்சயமா கட்சியை வந்துட்டு என்னால வழி நடத்த முடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா அவர் ஆலோசனையில நான் வந்துட்டு இந்த தமிழ்நாட்டுல வெற்றி பெறுவேன், அதனால எனக்கு பிடிச்சிருக்கு, அவரு அதுக்கு தகுதி உள்ளவர்னு அவர் நினைக்கிறாரு, அதனால கொண்டாந்துருக்காரு. இப்ப இவரு ஒருவேளை தகுதி இல்லைன்னு நினைச்சா டிஎம்கேல அவங்க எடுத்துக்க வேண்டாம். அவரு ஒப்பீனியன் அவர் சொல்றாரு, அவ்வளவுதான்.
அதே போல aadhav arjuna பேசும் பொழுதும் மன்னராட்சி முறையை ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். வாரிசு அரசியல் அப்படின்னு அவர் முழுக்க முழுக்க திமுகவை டார்கெட் பண்ணி தான் பேசியிருந்தார். ஆனா காங்கிரஸ் வாரிசு அரசியல் இருக்கு. தமிழ்நாடு இல்ல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏராளமான கட்சிகள்ல வாரிசு அரசியல் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அவர் மித்த எந்த கட்சிகளையுமே விமர்சிக்கலன்ற கேள்வி வைக்கிறாங்க.
வாரிசு அரசியல் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வந்துட்டு ராகுல் காந்தி சார் வந்துட்டு வாரிசு தான், பிரியங்கா மேடம் வாரிசு தான். ஏன்னா அவங்க வந்து அந்த அரசியல்ல பயணிக்கிறாங்களே, பயணித்து மக்களோட வந்துட்டு அவங்க போராடி அந்த எம்பி ஆகி அவங்க நேரடியா தேர்தலில் வெற்றி பெற்று இன்னைக்கு எம்பினா எம்பிக்கு தான் வந்துட்டு அவங்க நின்னு யாரு உதயநிதி என்ன அவர் டெப்டி சிஎம் வந்துட்டு அவர் போட்டிட்டாரு, மக்கள் ஓட்டு போட்டாங்க.
இங்கேயும் நேரடி தேர்தலை சந்திக்கிறாங்களே, உதயநிதி அவர்கள் தேர்தலை சந்தித்து தானே வந்தாரு.
அவர் எம்எல்ஏவா தானே போட்டிட்டாரு. அவர் எம்எல்ஏவா போட்டிட்டு அதுக்கு பிறகு உடனே மினிஸ்டர் ஆகுறாரு, உடனே டெப்டி சிஎம் ஆகுறாரு. அதுதானே அவங்க சொல்றாங்க வாரிசு அரசியல் சொன்னா. அவரு நேரடியா போய் டெப்டி சிஎம்க்கு போட்டி போட்டு அதுல மக்கள் தேர்ந்தெடுத்தாங்கன்னா ஓகே தான். அப்படி இல்லையே, அதுதானே சொல்றாரு. இப்ப பிறப்பு ரீதியா உடனே அவர் வந்துட்டு சிஎம் ஆயிடுவாரா, அப்ப அவர் மன்னர் ஆட்சியா இது அப்படின்னு கேக்குறதுல என்ன தப்பு இருக்குது? வாரிசு அரசியல்னா இப்ப இப்ப ஸ்டாலின் சார் கூட அவங்க அப்பா கூட நாற்பது வருஷம் பயணித்த அரசியல்ல இன்னைக்கு சிஎம் ஆனாரு. அது கூட யாருமே இப்ப பெருசா பேசல. ஆனா நேத்தி வந்தவர் அவரு என் பிள்ளை அரசியலுக்கே வரமாட்டான் என் குடும்பத்துல யாருமேன்னு சொன்னாரு, ஸ்டாலின் சார் சொன்னாரு. அப்புறம் உடனே அரசியலுக்கு வந்துட்டாரு, எம்எல்ஏ ஆறாரு, அப்புறம் உடனே மினிஸ்டர் ஆகுறாரு, அப்புறம் டெப்டி சிஎம் ஆகுறாரு. ஏன் இப்ப விஜய் சார் வந்துட்டு அவரு வந்து இந்த இந்திய வந்து ஜனநாயகத்துல யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். இன்னைக்கு அவர் வந்துட்டு ஒரு மக்கள்கிட்ட போயிட்டு அவர் எனக்கு வந்து நீங்க ஓட்டு போடுங்க, இல்ல நான் ஜனநாயகத்தை பாதுகாப்பேன், மக்களுக்கு நன்மை செய்வேன்னு சொல்லிட்டு அவர் மக்கள்கிட்ட போயிட்டு நின்று மக்கள் ஓட்டு போட்டு அவர் ஜெயிச்சாதானே அந்த சீட்ல உட்கார போறாரு. இவருக்கு அப்படி கிடையாது, மன்னர் ஆட்சி மாதிரி அவங்க அப்பா உடனே கை காட்டினவங்க எல்லாம் ஏன் அவங்கள்ட்ட எத்தனை சீனியர் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்கள உட்கார வைக்கலாமே டெப்டி சிஎம்மா, ஆனா தான் பிள்ளைன்னு தானே கொண்டாந்து உட்கார வைக்கிறாரு. அவருக்கு என்ன அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது? அவர் எம்எல்ஏ உடனே ஆகணும், உடனே மினிஸ்டர், உடனே சிஎம்னா அவர் அவ்வளவு பெரிய தகுதி படைச்சவர் அவரு. அப்ப அவங்க அவங்களுடைய ஆட்சி ஆட்சியில யாருமே தகுதி படைச்சவங்களே இல்லையா? எவ்வளவு சீனியர் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்கள உட்கார வைக்கலாம்ல. அப்ப தான் பிள்ளைங்கிறதுனாலதான் மன்னர் ஆட்சி இது.
நேற்றைய தினம் விஜய் அவர்கள் பேசியதுல இருந்து இன்னொரு விமர்சனம் என்ன வைக்கிறாங்கன்னா, ஊழல், பணம் பணம்னு இருக்கிறாங்க இப்ப இருக்கிறவங்க, பணம் பண்ணையார் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. அப்படி பார்க்கும்போது தமிழக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஐம்பது ஆண்டு காலம் திராவிட கட்சிகள் தான் அரசியல்ல இருந்திருக்கு. ஆனா எந்த இடத்துலயுமே அவர் அதிமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதையே முன்வைக்கல. மாநாடு பேச்சில இருந்துமே இப்ப வரைக்கும் எங்கேயுமே அதிமுகவையோ ரெஃபரன்ஸுக்கு எடுத்துக்கிறார். எம்ஜிஆர் போன்ற தலைவர்களை முன்னுதாரணமா எடுத்துக்கிறாரே தவிர்த்து அவர்கள் மீது விமர்சனமே வைக்கலையே அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதனால திரைமறைவுல அதிமுக தவெக கூட்டணியா அப்படிங்கிற ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவரு வந்துட்டு அதிமுகன்னு சொல்லல, திராவிட கட்சிகளை வந்துட்டு ஊழல் அரசுன்னு மொத்தமா சொன்னா யாரு ஜெயிலுக்கு போனாலும் ஊழல் தான். இன்னைக்கு காங்கிரஸ்ல வந்துட்டு வருமானத்துக்கு மீறி சொத்து சேர்த்ததுல ஐயா ப சிதம்பரம் போனாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா ஜெயிலுக்கு போனாங்க, அவங்க தோழி போனாங்க. இன்னைக்கு வந்துட்டு செந்தில் பாலாஜி சார் போனாங்க மினிஸ்டர். எல்லாருமே வந்துட்டு வருமானத்துக்கு மிஞ்சிய சொத்து சேர்த்தாங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ திராவிட கட்சிகள்னு ஈவன் காங்கிரஸ்ல கூட நீங்க பாருங்க, அவர் கொள்கை தலைவரா யாரு? லஞ்சமே வாங்காத ஊழலே இல்லாத காமராஜர் ஐயா கொண்டாந்துருக்காரு. இன்னைக்கு இப்ப பெரியார் கொண்டாந்துருக்காங்க. அது மாதிரி அவரு கொள்கை தலைவரை பாத்தீங்களா, யாருமே ஒரு அப்பழுக்கற்றப்பட்ட தியாகிகள், வீரமங்கை வேலு நாச்சியார், ஒரு தியாகம் நிறைந்தவர் தான் நம்ம காமராஜர் ஐயா. அதே மாதிரி பெரியார் ஐயா பெண்கள் உரிமைக்காக வந்துட்டு குரல் கொடுத்தவரு. அப்ப இப்படி வந்துட்டு அதாவது பெண்கள் உரிமைக்காக குரல் கொடுத்த நம்மளோட பெரியார், அப்புறம் வீரமங்கை வேலு நாச்சியார், அப்புறம் காமராஜர், அவர் வந்துட்டு ஒன்பது வருஷம் ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க. தன்னோட உறவுகளை வந்துட்டு அவரு அவரு தன்னுடைய உறவு உறவு தியாகம்னா அவரு தான். அவரோட தன்னோட உறவுகளுக்கு கூட ஒண்ணுமே செய்யல அவரு.
இதையுமே கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஹெச் ராஜா அவர்கள் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க, பெரியாரையும் வேலுநாச்சியாரையும் கொள்கை தலைவரா வச்சிருக்கிறாங்க, இதுவே முதல் எப்படியா சரி, விஜய் வந்து ஐடியாலஜிக்கலா கன்ஃபியூஸா இருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
வேலு நாச்சியார் இப்ப ஒரு வீரமங்கை அப்படிங்கும்போது அவர் ஆங்கிலேயனை எதிர்த்து போராடின ஒரு வீரமங்கை, தன்னோட கணவனை இழந்து கூட எதிர்த்து போராடினவங்க அவங்க. அதே மாதிரி வந்துட்டு தியாக செம்மல் இன்னைக்கு ஒரு ஜெயில போயிட்டு வந்துட்டு பிரசவத்தோட ஒரு கர்ப்பவதியா போறாங்க. வெளியில பரோல்ல வந்துட்டு குழந்தை பெற்றுட்டு மறுபடியும் வந்துட்டு குழந்தையோட ஜெயிலுக்கு போறாங்க. தன்னோட ஒன்பது வயசு பெண்ணோடையும் இவங்க தன்னுடைய கணவரோடைய குடும்பமா வந்துட்டு ஜெயிலுக்கு போறாங்க. அஹ் ஒரு அஞ்சலை அம்மாள். அதே மாதிரி வந்துட்டு நம்மளுடைய காமராஜர் ஐயா வந்துட்டு தன்னோட அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு பைப்பு ரோட்ல போட்டது, வீட்டுல கொண்டாந்து போட்டதுக்கு எல்லா அம்மாவுக்கும் வந்து நீ பைப்பு போடியான்னு சொல்லிட்டு அதை புடுங்கி போட்டாரு. தன்னுடைய உறவுகளை வந்துட்டு அவரு அவருக்கு ஒண்ணுமே செய்யல. அதே மாதிரி தன்னுடைய சொந்த வாழ்க்கை, தன்னுடைய சுய நலத்தை இழந்து திருமணம் வேணாம் இந்த நாட்டுக்காக ஒன்பது வருஷம் ஜெயில இருந்து அந்த மாதிரி ஒரு தியாக செம்மல் இன்றைக்கும் அவரை பத்தி பேசுறாங்க. இன்றைக்கு வந்துட்டு இன்னைக்கு ஒரு கட்டமைப்பை இன்னைக்கு தமிழகத்துல வந்துட்டு பள்ளிக்கூடங்கள், விவசாயம், தொழில் எல்லாவற்றையும் உருவாக்குனவர் அவர் தான்.
இன்னைக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்துட்டு இன்னைக்கு மக்கள், அதாவது அவர் aadhav arjuna சொல்ற மாதிரி இன்னைக்கு வந்துட்டு வளர்ச்சி உண்டு பண்ணி தான் வந்துட்டு ஃபாரின்ல எல்லாம் ஊழல் பண்றாங்க. ஆனா இவங்க கடன் வந்துட்டு வாங்கிட்டு ஊழல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு காமராஜர் ஐயா காலத்துல இருந்த மாதிரி எத்தனையோ பணக்காரர்கள், மருத்துவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. மக்களுக்கு செய்யுங்கன்னா ஓடி வந்து செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க அதெல்லாம் கேட்கறதே கிடையாது. எல்லாத்துலயும் கணக்கு, எல்லாத்துலயும் கான்ட்ராக்டர் தான், சொந்தக்காரங்களை விட்டுட்டு அதுல பணம் சம்பாதிக்கிறது, கடனை வாங்கி வாங்கி இவங்க சொத்து சேர்த்து வச்சுட்டு ஊழல் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதை தானே அவங்க சொல்றாங்க, ஊழல் ஆட்சின்னு சொல்றாங்க. இன்னைக்கு காமராஜர் கொள்கை தலைவர், ஆஹ் வேலு நாச்சியார் வீரமங்கை, இதுல என்ன கன்ஃபியூஷன் இருக்குது? அவங்க பெண்கள்ல ஒரு வீரமங்கையா இருந்து ஆங்கிலேயனை எதிர்த்து போராடினாங்க. தியாக செம்மல் அஞ்சலை அம்மாள் அவங்க குடும்பத்தெல்லாம் பிள்ளைங்களெல்லாம் கூட ஜெயில கொண்டு போய் இந்த நாட்டுக்காக தியாகத்துக்காக இந்த ஆங்கிலேயனை எதிர்த்து போராடி இருக்கிறாங்க. இன்னைக்கு ஐயா காமராஜர் கரும வீரர் இந்த இந்த தமிழகத்துக்கு தன்னையே இழந்திருக்கிறாரு. இன்னைக்கு பெரியார் ஐயா வந்துட்டு பெண்கள் உரிமை, ஆண்களை போல பெண்கள் இருக்கணும் தைரியமான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்ப வந்து இவங்களெல்லாம் யாருமே கொள்கை தலைவரா அவர் வைக்கலையா? ஏடிஎம்கேல இருந்த எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா, ஜெயலலிதா அம்மா, இல்ல வேற யாருமே கொள்கை தலைவரா அவர் வைக்கவே இல்லையே. அதனால அப்ப என்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது? இந்த திராவிட கட்சிகள் அத்தனையுமே ஊழல் கட்சின்னு தானே அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. நல்லதை பண்ணவங்களே எடுத்துக்கிட்டாங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதல் முதல்ல வந்துட்டு இளைஞர்களை வச்சு சாதாரண ஒரு குடிமக்களை வச்சு அவர் ஆட்சியாளரா மாறலையா? அண்ணா அவர்கள் வரும்பொழுது சாதாரண ஒரு இளைஞர்களை வச்சுதான் காமராஜர் தோற்கடிச்சாரு. அப்போ வந்துட்டு அவங்க ஆட்சியாளரா மாறலையா? அதை அவர் எடுத்துட்டு பேசுறாரு. நீ வந்துட்டு புதுசு சினிமாக்கு வந்தவர், உனக்கு என்ன தெரியும் அரசியலை பத்தி, நீ இளைஞர், உன்கிட்ட இருக்கிறவங்க எல்லாம் ஏழ்மையானவங்க, சாதாரணமானவங்க, அரசியல் தெரியாதவங்க அப்படின்னு நீங்க பேசுனீங்களே. அப்ப எம்ஜிஆர் அப்படித்தானே வந்தாங்க, அண்ணாதுரை அப்படித்தானே வந்தாங்க தொடக்கத்துல, அத மாதிரி நான் வந்திருக்கேன் அப்படின்னு பேசுறாரு.
நீங்க அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய விழாவுக்கு நேர்லயும் போயிருந்தீங்க. நீங்க இப்ப அந்த தமிழக வெற்றி கழகத்தினரோ இல்ல விஜயோ பார்த்திருக்காம நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இல்ல, தமிழக வெற்றி கழகத்துல எனக்கு வந்து விஜய் சாருக்கு வைக்க ரெக்வஸ்ட் என்னன்னா, இப்ப நிறைய வந்துட்டு மாற்று கட்சியில இருந்து நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இப்ப வந்து மாற்று கட்சியில இருந்து வர்றதுக்கு நிறைய பேர் ஆர்வமா இருக்காங்க. அவங்க பெரிய பதவி ஆஹ் அது கொடுத்துட்டாங்க. இப்ப மாற்று கட்சியில இருந்து வரவங்களுக்கு இப்ப aadhav arjuna சார் மாதிரி ஆஹ் இப்ப வந்து அவங்களுக்கு பதவி கொடுத்துட்டாங்க. ஆனா அதுல இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய என்ன திறமைசாலிகள் மாற்று கட்சியில இருந்து வந்தவங்களை வந்து விஜய் சார் வந்து பார்க்கணும். ஏன்னா அதை வந்து
இல்ல, விஜய் முதலே சொல்லியிருந்தாரு, அடிப்படையிலிருந்து தொண்டனா இருந்து ரசிகனா இருந்து தொண்டனாகினவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே ஒர்க் பண்ணவங்களுக்கு தான் பதவி அப்படின்றத சொல்லியிருக்காரு முன்னாடி.
இல்ல, அது தவறு. அப்படி வந்துட்டு பார்த்தா அப்ப மாற்று கட்சியில இருந்து வரவங்களுக்கும் ஆஹ் ஏன் aadhav arjunaக்கு வந்துட்டு அவ்வளவு பெரிய போஸ்ட் கொடுத்துருக்குறாங்க? இப்ப இன்னைக்கு வந்து தே இப்ப பொது தேர்தல்ல வந்துட்டு தேர்வாளர்களை வந்துட்டு இப்ப கேண்டிடேட்ஸை தேர்ந்தெடுக்கக்கூடிய பெரிய பவர்ஸே வந்துட்டு ஏன் ஆதவ் அர்ஜுனாக்கு கொடுத்திருக்கிறாங்க? அப்படி கிடையாது. விஜய் சாருடைய கட்சி வந்துட்டு புதுசு. அங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து அரசியல்வாதி கிடையாது. எல்லாமே வந்துட்டு ஒரு நம்மள மாதிரி சாதாரண குடிமக்கள் தான். இப்பதான் முதல்ல ஃபர்ஸ்ட் அரசியல்வாதியா வராங்க. அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொன்னா மித்த கட்சியில இருந்து வரவங்களுக்கு இந்த அரசியல்ல இருக்கக்கூடிய நுணுக்கங்கள், தவறுகள், எப்படி வந்து முன்னேறணும் அதுல அப்படிங்கிறது தெரியும். அதனால எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்கள சேர்த்து கொண்டு இவங்களுக்கும் சொல்லித்தர மாதிரி வச்சுக்கணும். மித்த கட்சிக்காரங்களை மதிக்கணும். இப்போ விஜய் சார் வந்துட்டு நடிகர், ரசிகர்கள் இருந்தாங்க. அவங்க அரசியல்வாதி கிடையாது. ஆனா அரசியல்ல மித்த கட்சியில இருந்து வரவங்க அனுபவசாலிகளா இருக்காங்கல்ல.
இல்ல, இந்த விமர்சனத்தை தான் எல்லாரும் வைக்கிறாங்க.
இல்ல இவர் கட்சி இல்ல இல்ல இவர் கட்சி தொடங்கின பிறகுதானே வந்துட்டு மித்த கட்சியில இருந்து வராங்க.
விஜய்க்கு வந்து ரசிகர்கள் தான் இருக்காங்க. தொண்
இவரு இப்ப நாங்க வந்து ரசிகரா இருக்க முடியாத. இப்ப போயிட்டு நான் எல்லா சினிமாவும் பார்த்துட்டு நான் விஜய் சாருக்கு ரசிகர் நான் சொல்ல முடியாது. நான் போலீஸ் ஆபீசர். இன்னைக்கு ஏன் நாடு மேல, நாட்டு மக்கள் மேல அக்கறை இருக்குது, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வரேன்னு சொல்லும்போது அவரோட நம்ம பயணிக்கிறோம். அவர் அரசியல் தொடங்கும் போதுதான் அரசியலுங்கிறது வேற, இப்ப ரசிகர்கள்ங்கிறது வேற. ரசிகர்கள் வந்து அரசியல்வாதியா மாறலாம். ஆனா அரசியல்வாதி வந்து ரசிகர்களா மாறணும்னு அவசியமே கிடையாது. அது மக்களுக்கு தான் நாங்க ரசிகர்கள். நாங்க மக்களுக்கு பணி செய்ய வந்தோம். அதுக்கு விஜய் சாரை வந்துட்டு நம்ம தலைவரா வச்சிருக்கிறோம். அதனால வந்துட்டு இவர் விஜய் சார் வந்துட்டு மாற்று கட்சிக்காரங்களை வந்துட்டு
ஆனா இந்த விமர்சனத்தை யார் தமிழக வெற்றி கழகத்துல ஏத்துக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா ரசிகர்கள் தொண்டர்கள் ஆயிட்டாங்க, முழுக்க அரசியல் புரிதலோட இருக்கோன்றத அவங்க பேசுறாங்க தமிழக வெற்றி கழகத்தினர்.
இருக்கட்டுமே. அப்ப விஜய் சார் வந்துட்டு எல்லாரும் வாங்கன்னு ஏன் கூப்பிடணும்? எல்லா கட்சியில வாங்க, அதிகாரத்துல பங்கு, ஆட்சியில பங்குன்னு ஏன் கூப்பிடணும்? அப்ப இவங்க கட்சியை வச்சுட்டு இவங்க ரசிகர்களை வச்சுட்டு இவரு வந்துட்டு கட்சி நடத்திட்டு போயிடுவாங்களா? அப்படி கிடையாது. இவங்க அந்த பார்ஷியாலிட்டி எல்லாம் காமிக்க முடியாது. எல்லாரும் வாங்கங்கும் போது இவரோட கொள்கை நல்லா இருக்குது, நம்ம போலாம் மக்களுக்கு பணியாற்ற எல்லாரும் ஆர்வமா தான் இருக்கிறாங்க. இவங்க ஆர்வமா இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் கொடுத்து இவர் பார்த்துதான் ஆகணும் விஜய் சார். ஏன்னா பிசு பிசுத்து போகுது. இப்ப நாங்களே எதிர்பார்த்துட்டே இருக்கிறோம் விஜய் சாரை பார்க்கணும்னு சொல்லிட்டு. அவர் வந்துட்டு இப்ப சினிமா கடைசி படங்கிறதுனால அவர் பிஸியா இருக்கான்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஏன்னா இவர் முன்னாடியே அறிவிச்ச பிறகு எல்லாம் ஆர்வமா வரும்போது இவர் பார்க்கலங்கும் போது ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிடுவாங்க. ஏன்னா மாற்று கட்சிக்காரங்களும் இவங்களை மாத்தி கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்துட்டு என் ரசிகர் தான் பார்ப்பேன், இல்ல என் கட்சிக்காரங்களா பார்ப்பேன். இப்ப புஸ்ஸி ஆனந்த் சார் சொல்ற மாதிரி என் கட்சிக்காரங்களுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுப்பேன் அப்படின்னா அப்ப மித்தி கட்சிக்காரங்க இங்க வரணும்னு அவசியமே கிடையாது. அப்ப எங்களுக்கு என்ன இருக்கு மரியாதை? அப்ப நம்ம கட்சி மக்களுக்கு தானே பணியாற்ற வரோம். இவங்க அல்டிமேட்லி என்னத்துக்கு வராங்க? மக்களுக்கு தானே பணியாற்ற வராங்க. எனக்கு அந்த விருப்பம் இருக்குது. அது நான் உங்க கட்சியிலே இருக்கணும், நான் உங்க ரசிகராக இருக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. நானும் இந்த இந்திய பிரஜை தானே, ஒரு குடிமகள் தானே. தவெக கொள்கை நல்லா இருக்குது. நீங்க சீக்கிரமா வந்துட்டு அவ்வளவு அவசரமா கூப்பிடும் போது இல்ல பின்னாடி கூப்பிட்டுருக்கலாமே, உங்க படத்தெல்லாம் முடிச்சுட்டு கூட கூப்பிட்டுருக்கலாமே. நாங்க ஆர்வமா இருக்கும்போது எங்களை பாக்கலன்னு சொன்னா அப்ப நமக்கே வந்துட்டு ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகுது. அதனால விஜய் சார் வந்துட்டு மாற்று கட்சிக்காரங்களை பார்த்துதான் ஆகணும்.
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.